காலைதோறும் புதியவை. நன்றியுள்ள இதயம். அக்டோபர் 29. இடைவிடாமல் ஜெபம்பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். கொலோசியர் 4:2. பண்டைய ரோம நாட்டில் செனேகா கிபி 4 முதல் கி.பி. 65 என்னும் புகழ்பெற்ற தத்துவ மேதை விபச்சாரம் செய்தார் என்று பேரரசி மெசலினாவினால் குற்றஞ்சாட்டப்பட்டார். செனேகாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் பேரரசர் கிளாடியஸ் அவரை குற்றமற்றவராய் பார்த்ததினால் மரண தண்டனைக்கு பதிலாக அவர் கோசிகா என்னும் இடத்திற்கு நாடு கடத்தப்பட்டார். இந்த சூழ்நிலை செனேகாவின் நன்றி உணர்ச்சிக்கு புது வடிவம் கொடுத்தது. அவர் சொல்லும்போது, படுகொலைகள், கொடுங்கோலாட்சிகள், திருடர்கள், விபச்சாரக்காரர்கள், கொள்ளையர்கள், புனிதர்கள், துரோகிகள் ஆகியோர் எல்லா காலத்திலும் இருப்பர். ஆனால் அவை எல்லாவற்றையும் விட கொடுமையான குற்றம் நன்றி உணர்வில்லாமல் இருப்பதே என்றார். செனேகாவின் காலகட்டத்தில் வாழ்ந்த பவுல் அப்போஸ்தலர் இதை ஏற்றுக்கொண்டார். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. ரோமர் 1:21. நன்றி உணர்வில்லாதிருப்பதே மனுஷீகத்தின் வீழ்ச்சிக்கு மிக முக்கியமான காரணம் என்று பவுல் எழுதுகிறார். கொலோசியர் திருச்சபைக்கு எழுதும்போது நன்றி உணர்ச்சிக்கு மூன்று தரம் சவால் விடுகிறார். ஸ்தோத்திரத்தோடே அதிலே பெருகுவீர்களாக என்றும், தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளும்போது நன்றி அறிதல் உள்ளவர்களுமாயிருக்கவும் அறிவுறுத்துகிறார். மேலும் நன்றி உணர்வே ஜெபத்திற்கும் மையமாய் அமைகிறது என்கிறார். தேவனின் மாபெரும் தயவே வாழ்க்கையின் மிகச்சிறந்த யதார்த்தங்களை நினைவூட்டுகிறது. அவர் நம்முடைய அன்பிற்கும் துதிக்கும் மட்டுமின்றி நம்முடைய நன்றியுள்ள இருதயத்திற்கும் பாத்திரர். வாழ்க்கையின் நன்மையான எந்த ஈவும் அவரிடத்திலிருந்து வருகிறது. யாக்கோபு 1:17. கிறிஸ்துவில் நாம் பெற்றுக்கொண்ட அனைத்து ஈவுகளுக்கும் நாம் நம்முடைய நன்றி உணர்வை சுவாசம் போல் இயல்பாகவே வெளிப்படுத்த வேண்டும். தேவனுடைய கிருபையுள்ள ஈவுகளுக்கு நம் நன்றி உணர்வை வெளிப்படுத்துவோம். அவருடைய அன்பிலே நிலைத்திருப்போம். நன்றி உணர்வு பெருகும்போது நன்மைகளும் பெருகும். நீங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட பெரிய நிலைத்திருக்கும் ஆசிர்வாதம் என்ன? ஜெபம். அன்பான தகப்பனே, உம்முடைய ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்ட எங்களுக்கு நன்றியுள்ள இருதயத்தை தாரும். ஆமேன்.